ஜெட்டு ஏன் வளரலன்னா, ஜெட்டு வந்து அவன் ஒரு டிக்கெட்டிங் ஏஜென்ட்டாக இருந்தான்.
ம். Naresh Goyal.
Naresh Goyal, he started the airline. அவனோட ஃபஸ்ட்டு மாடல்லேருந்தே என்னென்னா திருடுற மாடல். விஜய் மல்லையாட்ட லிக்விட் கேஷ் கிடையாது.
ம்.
அவர் ஆல்ரெடி முன்னாடி ஒயிட் அண்ட் மெக்கின்னு ஒரு கம்பெனி வாங்குறதுக்கும், ஷாவாலஸை டேக் ஓவர், ட்ரிங்க்ஸ் பிராண்டை டேக் ஓவர் பண்ணுறதுக்கும் ஆல்ரெடி டீப் டெட்டில் இருந்தார். ஸோ இன்னும் கடனை வாங்கி தான் இதை போட்டார். அதாவது IndiGo வந்து ரொம்ப நல்ல நல்ல ஆள் மாதிரியும், இவன் ரொம்ப இவங்கள மாதிரியும் பண்ணினே இருந்தாங்க.
சர்வீஸ்ல மோசம்ன்ற மாரி. ம். ம்.
எங்கள் பிளெயின் எப்போதும் டைமுக்கு போகும், அப்படி பண்ணும், இப்படி பண்ணும், இவன் பாரு பாத்ரூம் க்ளீன் பண்ணல, அது இதுன்னா தலைவன் வெயிட் பண்ணினே இருந்தான். இன்டர்நேஷ்னல் ரெகுலேஷன் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரணும்னு ப்ரெஷர்.
ம்.
இந்த கங்வால் பத்து வருஷம் இருந்ததுனால இந்த கம்பெனிக்கு கேபிட்டல் நல்லா கிடச்சி பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து இன்வெஸ்டர்லாம் பணத்தை கொட்டி இந்த பணம் நல்லா பணம் கேபிட்டலைஸ் ஆகிடுச்சு.
ஓ. ம்.
டாட்டாவுக்கு ஒரு வருஷத்துக்கு நாற்பது கோடி ஒரு கம்பெனிலேருந்து வரும், இருபத்தெட்டாயிரம் கோடி அவங்க ஷேர் ஒரு கம்பெனிலேருந்து.
ம்.
இது வரத்துக்குள்ளே டாட்டா மோட்டார், டாட்டா அங்கங்கே இருந்த ப்ராப்ளமெல்லாம் சால்வ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அவன்கிட்ட காசு வந்துகிட்டே இருக்கும். அவனால் தூக்கி எப்படா வேணா நீ ஏற, நீ அஞ்சு ரூபா வச்சா அவன் பத்து ரூபா வைப்பான், நீ பத்து ரூபா வச்சா அவன் இருபது ரூபா வைப்பான், நீ இருபது ரூபா வச்சா இவன் நாற்பது ரூபா வைப்பான்.
ஆமா. ம்.
ஒன்று ஒண்டி ஒண்டி பார்த்துருவான்.
எஸ்.
அண்ட் அவங்க டிஎன்ஏவே இந்த ஏர்லைன் தான்.
ம்.
அவனுக்கு அது பர்சனல் கனெக்ட், இவன் பிஸ்னஸ் பண்ணி கிடையாது. அது அவனுக்கு ஒரு பர்சனல்
ம்.
போட்டு சந்திராவை உள்ளே போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாங்க ஃபேமிலி.
ம்.
If not ஏன் பண்ணலன்னு கேட்டுனே இருப்பாங்க. அண்டு சிங்கப்பூருக்கும் டாட்டாஸ்க்கும் ஒரு பழைய கனெக்ஷன் இருக்குது.
ம்.
லீகான் வியூக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணிட்டார் ஜேஆர்டி.
ம்.
அதனால் எப்போ ஏர்லைன் அமைச்சாலும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸுக்கு எப்படி நடத்தணும்னு ஃப்ரீயாக அவர் சொல்லி கொடுத்துட்டாரு.
ம்.
And it became a world wide airline.
Okay, okay.
அதுதான் வந்து ஒரு சிங்கப்பூர் தான் ஒரு டிரான்சிட் பேஸ் ஆச்சு. அதுலேருந்து தான் Singapore became a big thing. அதனால் லீ குவான் யூக்கு அவர் மேலே ரொம்ப அபிமானம்.
ம்.
ஸோ அதனால தான் இப்போ எவ்வளோ லாஸ் ஆனாலும் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் காசு போட்டுனே இருக்கான். அதில் இதில் விஸ்தாராலையும் சரி, ஏர் இந்தியாலையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்ட்னர்.
ம். விஸ்தாரா. ஆமா. இப்ப விஸ்தாரா இல்ல சார்.
இப்போ இதில் பார்ட்னர், ஏர் இந்தியாவில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்ட்னர்.
ம். ஏர் இண்டியால. ம்.
இந்த வருஷம் அவங்க ப்ராஃபிட்டே அடிபட்டது இந்த ஏர் இந்தியா லாஸ்னால தான். அவங்க என்ன சொன்னாங்க, பரவாயில்ல நாங்கள் லாங் டேர்முக்கு இருக்கோம், இன்னும் பணம் தேவைனாலும் போடுவோம் அப்படின்ட்டாங்க.
ம்.
So they won't sell easily.
ம்.
So they have a clear partner who is willing to invest money. இவனுக்கு அந்த மாதிரி பார்ட்னர்லாம் கிடையாது.
கிடையாது.
இருந்த பார்ட்னர் விரட்டி விட்டான்.
ம்.
இப்போ எல்லாம் ஆயிடுச்சா?
இவன்கிட்ட இருக்கிறது ஏ த்ரீ டுவெண்ட்டியா?
ஆமாம் sir.
Last year Pratt and விட்னின்னு ஒரு இன்ஜின் ஃபெயில் ஆச்சு.
ம்.
அதனால கோஏரே போண்டி ஆயிடுச்சு.
அது கோஏர்னு ஒன்று இருந்தது, அது சத்தமே இல்லை. வாடியா
வாடியா வருது, போண்டி ஆயிடுச்சு அந்த பிராட் அண்ட் விட்னி. இவன்ட்டையும் பிராட் அண்ட் விட்னி இன்ஜின் இருந்தது.
ம்.
இவன் எக்ஸஸ் கெப்பாசிட்டி இருந்தது இல்லை, டாட்டாஸ் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இறக்கி அந்த இன்ஜினை ரீப்ளேஸ் பண்ணி ஏதோ சரி பண்ணிட்டான்.
ம்.
இவன் எப்படின்னா, ஒரு பிளெயினை நீ அட்லீஸ்ட்டு ஒரு நாளைக்கு ஆற போடணும்னு சொல்கிற மாதிரி மூணு ஹவர் நாலு ஹவர் ஆற போடணும்.
ம்.
இவன் என்ன பண்ணுவான், அதை அப்படியே சுற்றிகிட்டே இருக்கும். நைட் லேண்டிங்லாம் ஏற்றி இறக்கி எல்லாம் பண்ணி ஒரு பிளெயினுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டு கிடையாது.
ம்.
தனியாக, that is not that twenty five minutes, தனியாக ஒரு ரெண்டு ஹவருக்கு மேலே ஆற போடவே மாட்டான்.
ம்.
ஸ்டாஃபும் கரெக்டாக வச்சுருந்தான். டிஜிசிஏ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு வருஷமாக இன்டர்நேஷ்னலில் என்ன நார்ம்ஸ் இருக்கோ அந்த நார்ம்ஸ் இங்கே கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பைலட் இவ்வளோ நேரம் தான் போகலாம், இதுக்கு மேலே பறக்கக்கூடாது, இவ்வளோ பறந்தால் இவ்வளோ ரெஸ்ட்டு, அப்புறம் வந்து இந்த குரூ இவ்வளோ தான் போகலாம், இதுக்கு மேலே போனால் இவ்வளோ தான் ரெஸ்ட்டுன்னு.
ம். ம்.
ரைட்டா? இதெல்லாம் இருந்தது இருந்ததா?
ம். முன்னாடியே சொல்லியிருந்த விஷயம்.
ரெண்டு வருஷமாக சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி பண்ணுவேன் நாளைக்கு பண்ணிவிடுவேன்.
ம்.
இவன் வந்து பெரிய அந்த டாட்டாஸை விரட்டினே இருந்தான், இது மாதிரி பண்ணி இரிட்டேட் பண்ணினே இருந்தான்.
ம்.
டாட்டாஸ்குள்ளேயே ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்தது. அந்த மேகல் முஸ்திரி
ம்.
மாயமாக ஒன்று பண்ணாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டில் டாட்டா ஃபேவராக ட்ரஸ்ட் ரூல்ஸை மாற்றினாங்க.
ஓகே.
என்ன பண்ணிட்டான், ஒரு கம்பெனியில் ஒரு பர்மனன்ட் ட்ரஸ்டி தான் இருக்க முடியும்ட்டான். மேல் முஸ்திரி எல்லாரையும் பர்மனன்ட் ட்ரஸ்டி ஆக்குன்ட்டான்.
ம்.
சட்டப்படி ஒரு ட்ரஸ்டி தான் இருக்க முடியும் பர்மனெண்ட்டு, அது நான் தான் டர்னியோல் டாட்டா.
ம்.
அதுக்கும் ஆமாம், அதை முடிஞ்சு மாயமாக வந்தோன்னா ஸ்க்ரால் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, டாடா ட்ரஸ்ட்லேருந்து பிஜேபிக்கு எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி கொடுத்தாங்க ஒயிட்டில், செக்கில், செக் ஆயிரம் கோடி கட்டி டிடிஎஸ் நூற்றம்பது கோடி பிடிச்சிக்கிட்டு எழுநூற்றம்பத்தி ரெண்டு கோடி கொடுத்தாங்க.
இப்போ ரீசெண்டாக நடந்தது. ம். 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 ம்.
அது ஸ்க்ரால் பத்திரிகையில் வந்தது. டாட்டாஸ் அதை டினையும் பண்ணல.
ஓகே.
அவங்கள்ட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக எப்படி இருக்குன்னா, ஒரு டொனேஷன் பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுக்கறதுக்குன்னே ஒரு ட்ரஸ்ட் வச்சுருப்பான்.
ம்.
அதில் ஒரு ஃபார்முலா வச்சு கொடுத்துன்னு இருப்பான்.
ம்.
அந்த ட்ரஸ்ட்டு எலெக்ஷன் இல்லாத போது பிஜேபிக்கு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுத்தது.
ம்.
ஏன் கொடுத்தது, எதுக்கு கொடுத்ததுன்னா நமக்கு தெரியாது.
ஓகே.
கொடுத்ததா கொடுத்தது ஆசைப்பட்டு கொடுத்ததுன்னு வச்சுப்போம்.
ஓகே.
ஏன் கொடுத்ததுன்னா நம்மளுக்கு தெரியாது.
ம்.
கொடுத்து அஞ்சு நாள் கழிச்சு இந்த வெள்ளை வந்து, இந்த நியூஸ் வெளில வந்து அஞ்சு நாள் கழிச்சு இந்த நியூஸ் வந்துருச்சு.
ம். ம்.
ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நிறுத்துறா, ஃபிஃப்டீன் டேஸில் இஷ்யூ பண்ணுறான்ட்டான். இது எனக்கு தெரியாது.
அந்த flight regulations can be.
It can be நான் பண்ணான்னா it could be எப்பா
ம். It could be yes. இது வந்து ரீடிங் பிட்வீன் the lines தான். என்ன நடந்திருக்கலாம்?
ஆனால் எனக்கு நடந்திருக்கலாம்னு நான் சொல்கிறேன். தலைவன் ஃபிஃப் செவன் ஃபிஃப்டி வெட்டினான் வயிற்றில்.
ம். ம்.
காசு வாங்கினா வேலை செய்யணும். நீ என்னை பிடிக்க முடியாது, எனக்கு ட்ரஸ்ட்டு பண்ணி கொடுத்த கொசுருக்கு இதை பண்ணுன்னு இருப்பாங்க. கொசுறு கொடுக்கணும்ல.
ம்.
இப்போ காய்கறி கடைக்கு போகிற ஒரு கொசுறு கிடைக்கும்.
ம்.
You don't, I only reading between the lines.
புரியுது, புரியுது சார். எஸ்.
இதுதான் இதுன்னு நான் சொல்ல, மாயமந்திரமாக அது ஃபிஃப்டீன் டேஸில் இது வந்துச்சு.
ம். இந்த ரூல்ஸ் வந்துடுச்சு.
ரெண்டு வருஷமாக புலி வருது புலி வருது புலி வருதுன்னு நீ போட்டு இவனை இரிட்டேட் பண்ணியா?
ம்.
இதெல்லாம் நடந்தது. இரிட்டேட் பண்ணது உண்மை. நாங்கள் தான் பெஸ்ட்டு நீ IndiGo ஸ்டாண்டர்ட் டைம்னா அட்வைஸ் பண்ணது உண்மை. நீ கேங்வாலை தூக்கி வெள்ள தள்ளினது உண்மை. ஸ்க்ரால் சொன்னதை இது வரைக்கும் டாட்டா டினை பண்ணல. ட்ரஸ்ட்லேருந்து எழுநூற்றம்பது tax paid money seven fifty eight crores கொடுத்துட்டான்.
ம்.
கொடுத்து பத்தாவது நாள் இது நடந்திருக்கு. ஆனால் இப்படி இருக்கலாம், காக்கா பனங்கா மேலே பனைமரம் மேலே விழுந்தது, அந்த சமயத்தில் விழுந்ததுன்னு நான் சொல்லலாம்.
விழுந்து ஆ.
அசம்ஷன். இதெல்லாம் நடந்ததை சொல்கிறேன் நான்.
கிளியர் அசம்ப்ஷன். புரியுது. நாலு இடங்கள்ல நாலு விஷயம் நடந்திருக்கு.
ஆமாம், that's
நீங்க you are trying to connect the dot. இருக்கலாம் அப்படிங்கிறது. ஓகே.
இருக்கலாம் கூட இல்லை, நடந்ததுன்னு சொல்கிறேன்.
அவ்வளோதான். ம்.
Your interpretation.
Ah okay. ம்.
நம்மளால் எழுநூற்றி ஐம்பத்தெட்டுலாம் கொடுக்க முடியாது.
கரெக்ட்.
போடுறா பிரேக்கெல்லாம் போட்டான் பிரேக்கு. உன்கிட்ட பைலட்டும் கிடையாது, எவும் கிடையாது.
ஓகே சார். க்ரூவும் இல்ல.
நீ இத்தனை நாளாக இன்டர்நேஷ்னல் நாம்ஸை ஃப்ளவுட் பண்ணிட்டு இருந்த.
ம்.
ம் அண்டு நீங்கள் வந்து மொனாப்பலியை என்ஜாய் பண்ணிட்டேன்னா எவனும் இல்லை.
ம். சொல்லுங்க.
நீ என்ன பண்ணுவ? பிளெயினுக்கெலாம் நீ கேபிட்டலைஸ் பண்ணிட்ட. நீ இரநூத்தம்பது பிளெயின் வாங்கினா அவனும் இரநூத்தம்பது பிளெயின் வாங்கிட்டு இருந்தான். அவனுக்கு பிளெயின் வராமல் இருக்கிறது. இத்தனை நாள் இன்டர்நேஷ்னலே போகாமல் இருந்தது. இப்போ இவர் எங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் போகிறாரோ அங்கெல்லாம் வந்து ரேட் கட் பண்ணுறது.
ம்.
ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருந்த நீ,
ம்.
ரைட்டா? அதனால் நான் இருக்கலாமோ?
ஓகே. பட் அவங்க பண்ணதுமே வந்து பார்த்தா, இது ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருந்த விஷயம் இப்ப நடந்திருக்கு.
ம் இப்போ ரெண்டு வருஷமாக இன்றைக்கி பண்ணுவேன் நாளைக்கு பண்ணுவேன். நம்ம இன்றைக்கி நடந்துருச்சுப்பா.
ம்.
நீ கொடுத்த பதினஞ்சு நாள் டைமுக்கு முன்னாடி ஒரு டொனேஷன் வந்திருக்குப்பா, அவ்வளோதான் நான் பார்ப்பேன்.
அவ்வளோதான் பாயிண்ட். Okay sir. இப்போ IndiGo வந்து அப்ராக்ஸிமேட்டா ஒரு sixty five percent of market share.
அது மட்டும் அது மட்டும் என்ன பண்ணிட்டேன்னா அட்வான்ஸாக காசை வாங்கிட்டுருவாங்க.
ம்.
ஸோ ஒரு எழுநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கோடி மக்கள் ஃப்ளை பண்ணாத பணம் அவன்கிட்ட இருக்குது. இப்போ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பணத்தை கக்குங்கிறோம். எந்த ஏர்லைன்ஸுமே அட்வான்ஸில் டிக்கெட் வாங்கி அதை வச்சு தான் நடத்தினார்.
ம்.
ஒரு மாதத்துக்கு கழிச்சு போகிறது டிக்கெட்டுக்கு இன்றைக்கே வாங்கிட்டா உனக்கு சீப்பாக கிடைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதான் கேஷ் ஃப்ளோ.
ம்.
இப்போ அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணு. இப்போ என்ன ஆயிடுச்சு, நாலு பேர் என்ன கேட்டால் ரிட்டர்ன் பண்ணலாமே.
ம்.
ம்.
கவர்மெண்ட் கேட்கலாமே, கவர்மெண்ட் ஏன் சும்மா, கவர்மெண்ட் பத்து நாள் சும்மா இருந்தான். கேன்சல் பண்ண ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் கொடுறாங்கண்ணா ஆயிரத்தி ஐநூறு கோடிங்கிறாங்க.
ம்.
இப்போ இது இவன் என்ன சொல்கிறான், அறநூறு கோடி கொடுத்துட்டேங்கிறான்.
ம்.
கொடுத்தானா இல்லையான்னு எனக்கு தெரியாது, நான் போய் அக்கௌண்ட்ஸ் பார்க்கல. Not only flight cancel ஆகிடுச்சு, he was using people's money.
ம்.
இதெல்லாம் இப்போ வெளில வந்து நேஷ்னல் டிவியில் இதை பேசிகிட்டு இருக்காங்க. ம் இதுக்கு நடுவில் இன்னொன்று ஆயிடுச்சு.
சார் இப்போ இன் ம்.
இந்த ஏ த்ரீ டுவெண்ட்டியில் சாஃப்ட்வேர் கிளிச்சு ஒன்று வந்தது.
கிளிட்ச்.
இவன் என்ன சொல்லிட்டான், இருபத்தி நாலு மணி நேரத்தில் எல்லா சாஃப்ட்வேர் கிளிச்சையும் முடிச்சிட்டேன்ட்டான்.
ம்.
டிஜிசிஏ என்ன சொன்னான், நான் இன்ஸ்பெக்ட் பண்ணணும்னா. இத்தனை நாள் அவன் சொன்னான் ஒத்துன்னு இருந்தான். என்னது
நீ என்ன சொன்னாலும் ஓகே. ஆமா, சரி, ஃபைன்.
ஃபைன், நீ இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டியா ஓகேன்னு.
ம்.
இப்போ நான் பிளெயினை நிறுத்துன்ட்டான். ஸோ பிளெயினும் போச்சு, பைலட்டும் இல்லை.
ம்.
இதுதான் problem.
Okay sir. IndiGo வந்து அவங்களோட ஃப்ளைட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணோனயும், இந்த ரூல்ஸ டெம்பரரியா நாங்க வந்து வித்ட்ரா பண்றோம்னு சொல்லியிருக்காங்க.
சரி, நீ டெம்பரரி தானே, பிப்ரவரி டென்த் பிப்ரவரி டென்த்து வரைக்கும் பாஸ் பண்ணியிருக்கா.
ஆ.
பிப்ரவரி டென்த்துங்கிறது
இவங்களுடைய பிளாக்மெயிலுக்கு கவர்ன்மென்ட் வந்து விழுந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமான்னு கேட்கிறேன்.
நீ சஸ்பெண்ட் பண்ணலைன்னா பிளெயினே இருக்காது. டன் போஸ்ட் பண்ணிடலாம். பாம்பே டு
சரிங்க. காம்படிஷன் அலோவ் பண்ணலன்னு சொல்ல முடியாது. கிங்ஃபிஷர் இருந்தாங்க, ஜெட் ஏர்வேஸ் இருந்தாங்க, பாராமவுண்ட், டெக்கன் airlines.
பா இதெல்லாம் வந்து நான் நான் கேட்குறேன், ஏன்பா நீ டாட்டா. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.